Hi, welcome to Raji's kitchen. இன்றைக்கி நம்ம இட்லிக்கு ஒரு பெரிய வெங்காயம் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மீடியம் சைஸ், ஒரு ஸ்மால் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி, அரைக்கிறதுக்கு ஒரு பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 4-5 கருவேப்பிலை, 1.5 டீஸ்பூன், 1.5லேருந்து 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு தேங்காய். இப்போ இதை அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ்க்கு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம், கடுகு வெடிக்குது. கடுகு வெடித்ததும் வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் தக்காளி ஆட் பண்ணிடலாம். இப்போது சாம்பார் பொடி ஆட் பண்ணி உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் சும்மா 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொதிக்க விடலாம். சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஓகே, கிண்டி விட்டுக்கோங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, நேரமும் கம்மி, சீக்கிரம் செஞ்சிடலாம். சும்மா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அந்த சாம்பார் பொடி வாசம் போகிற அளவுக்கு கொதிச்சா போதும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.